வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் கிடைக்கப்பெற்ற வரைக்கும் மழைப்பொழிவு தகவல். அதிகபட்சமாக திருச்சி மாவட்டம் தூவாக்குடி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேத்தி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அளக்கரை எஸ்டேட் முப்பது மில்லிமீட்டர், உதகமண்டலம் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், குன்னூர் இருபது மில்லிமீட்டர், பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை இருபது மில்லிமீட்டர், மேலும் குந்தாபாலம் பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் கோத்தகிரி பதினேழு மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சி பதினேழு மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி பதினாறு மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை பதினாறு மில்லிமீட்டர் கிருஷ்ணகிரி மாவட்டம், சாம்ராஜ்நகர் எஸ்டேட் பதினைந்து மில்லிமீட்டர், மேலும் கீழ்நிலை புதுக்கோட்டை மாவட்டம் பதினான்கு மில்லிமீட்டர், அகரம் சீகூர் பெரம்பலூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை பெரம்பலூர் பதினைந்து மில்லிமீட்டர், சமயபுரம் திருச்சி பதிமூன்று மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், மேலும் எமரால்டு நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ராயக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், மேலும் சத்தியமங்கலம் பத்து மில்லிமீட்டர், லப்பைக்குடிக்காடு பத்து மில்லிமீட்டர் பெரம்பலூர் மாவட்டம், பர்லியார் பத்து millimetre, Subramania Siva sugar factory Dharmapuri மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். மேலும் வானிலை அமைப்பு, ஏற்கனவே தமிழ்நாடு கரை கடந்த அரபிக்கடல் சென்ற ஃபெஞ்சல் புயலின் செயலிழந்த பகுதி கேரள கர்நாடக கரையை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறது. நேராக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்காக திரும்பி ஏடன் வளைகுடா மற்றும் ஆப்பிரிக்காவின் சோமாலிய பகுதியை நோக்கி திரும்பும். ஓகே, இதனால என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஏற்கனவே வரக்கூடிய ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தாழ்வு அமைப்பு சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருந்த பொழுதே இங்கே இருந்த ஃபெஞ்சல் புயலின் தீவிரத்தன்மை காரணமாக அங்கிரு அதில் இருந்தக்கூடிய காற்றை கரைத்து அதை சற்று செயலிழக்க வைத்து மெலிந்த சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையோரமாக வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. தென் தமிழ்நாட்டின் கரையோரமாக இந்த நீடித்துக் கொண்டிருக்கூடிய, அதாவது குமரிக்கடல் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக இது, அதாவது தமிழ்நாட்டின், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து ஏற்கனவே பயணித்துக் கொண்டிருக்கூடிய பெஞ்சல் புயலுடன் புயலோட இணைப்பை பெற்றுக்கொண்டு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கும். இதனால பெரிய மழை ஒன்றும் இல்லை. அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு காணப்படும். பனிப்பொழிவு எப்படி வந்ததென்றால், மேக உருவாக்கத்திற்கு சாதகம் இல்லாத பொழுது இரு காற்று இணைந்து குளிர்ந்து மழையாக மாறும். அதாவது குளிர் சதவீதம் அதிகமாக இருக்கும் பொழுது மழையாக மாறும். மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் மழையாக மாறும். ஆனால் பனி வந்தால் மழை இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டாம். மழை பொழிவு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று வரை, ஏன் எளிதாக சொல்ல போனால் இன்னும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழை பொழிவு, ஒரு சில இடங்களை பாதிக்கும் மழை பொழிவாக கூட அமையலாம். இதற்கு எதற்கான தெரிவிக்கிறேன்னா, பனிப்பொழிவு வந்து விட்டது, மழை பெய்யாது என்கின்ற பழைய பாட்டை தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பதிவு செய்து கொள்கிறேன். இனிமேல் உங்கள் கைபேசியை நான் எடுக்க மாட்டேன். காரணம், நீங்கள் பொறுமை இல்லாமல் என்னை தொல்லை செய்வதன் காரணமாக இந்த வார்த்தையோட முடித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திண்டுக்கல், திருப்பூர், உடுமலை. ஆகவே இனிமேல் நீங்கள் நேரடியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருங்கள். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது வரக்கூடிய பத்தாம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், இறுதியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்ட பகுதிகளுக்கும் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். சரி, பூச்சி விரட்டி அடிக்க முடியுமா? அந்த வாய்ப்பு மட்டும் முழுமையாக உங்களுக்கு வழங்காது. அதாவது எல்லா மாவட்டத்திற்குமே ஏதோ ஒரு நேரத்தில் மழை வரும். பெரும்பாலும் மதிய மாலையில மழைக்கு வாய்ப்புண்டு. ஆக இதன் காரணமாக காலையில் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு இருக்கும், மதியத்தில் மழை வரும், மாலையிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் முழுமையான மழை இல்லாத நாள் என்று சொல்வதற்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் மழை இடைவெளி என்று சொன்னால் வரக்கூடிய முப்பது பத்தாம் தேதி வரைக்கும் தான், டிசம்பர் பத்து வரைக்கும் தான் கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவு என்று சொல்லலாம். இந்த டிசம்பர் பத்து வரையும் மழை இருக்கும். காரணம், வலிந்திருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி இணைப்பு சுழற்சியால் குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிக்கு நகரும் பொழுது கண்டிப்பாக இந்த கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கப்படுவதன் காரணமாக மழை பொழிவை பத்தாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். அதிகாலை பனிப்பொழிவு இருக்கும். தற்பொழுது இந்த வானிலை அறிக்கையை பதிவு செய்ய போகிற இந்த நேரத்தில் பொழுது விடிந்ததும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலே மேக ஓட்டங்கள் வேகமாக இருக்கும், மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை இருக்கும். காரணம், கிழக்கு காற்றை வலிமையாக அரபிக்கடல் சென்ற நிகழ்வு ஈர்க்கிற காரணத்தினாலே அதுக்கு வழித்தடம் எது? தமிழ்நாட்டின் ஊடாக இருக்கக்கூடிய காற்று வழித்தடம்னா மூன்று கணவாய் தான். ஆரல்வாய் மொழி, ஆரியங்காவோ, பாலக்காடு, இன்னொன்று மைசூர் வழியாக போகும் வடக்கு புறமாக. ஆக இந்த இந்த இடத்துல கொஞ்சம் காற்று வேகமாக மேகத்தை ஓட்டி கொண்டிருக்கும் வளிமண்டலத்தில். ஆனால் இது மழைப்பொழிவை தராது. வெயில் வந்த பிறகும் மாலை இரவுல லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்குமே தவிர பரவலான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பில்லை. ஆனால் மேகமூட்டங்கள் நிறைய உருவாகும். ஆனால் மழைப்பொழிவு என்பது ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே பத்தாம் தேதி வரை கொடுக்கும். அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு இருக்கும். பூச்சி விரட்டி அடிக்க எப்ப வாய்ப்புனா நீங்கள் அடித்துக்கொண்டே இருக்கலாம். இடையில எப்ப வேணாலும் மழை வரும். ஆனால் நீங்கள் மழை வரும், மழை விடும், ஓயும், அதுக்கப்புறம் அடிக்கலாம் நினைக்கும் பொழுது பூச்சி தாக்குதல் அதிகமாகி கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னா மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை காரணமாக பூச்சியோட என்ன செய்யணும், பரவல் உற்பத்தி, அதாவது தன்னுடைய தாக்குதல் தன்மை, பரவல் தன்மை கொஞ்சம் கூடும். ஆகையினால உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். ஆகவே அது பூச்சி விரட்டு அடித்தல். ஆனால் மழை வாய்ப்பு எல்லா நாளும் இருக்கிறது. ஆனால் கனமழை பொழிவோ எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பெய்கிற மழை பொழிவோ கிடையாது. ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை, நனைக்கும் மழை என்று பத்தாம் தேதி வரை இருக்கும். அடுத்ததாக வருகிறது பதினோராம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. ஆனால் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்ன செய்ய போகுது நல்லா பாருங்க. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பதினோராம் தேதி வரும் பொழுது தற்பொழுது வங்கக்கடலிலே பயணித்துக் கொண்டிருக்கூடிய இந்த பெஞ்சல், அதாவது சரி மன்னிக்கும், அரபிக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய பெஞ்சல் புயலின் ஒரு செயலிழந்த பகுதி மீண்டும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே, இது சோமாலியா நோக்கி பயணிக்க போகிற காரணத்தினாலே, சோமாலியா என்பது குமரி முனைக்கு நேர் தெற்கே நிலநடுக்கோட்டுக்கு தா நிலநடுக்கோட்டில் இருக்கு. அதாவது ஏடல் வளைகுடா நிலநடுக்கோடு மற்றும் சோமாலியா என்பது நிலநடுக்கோட்டை ஒட்டி இருக்கிற காரணத்தினாலே இந்த நிகழ்வை நோக்கி இது தமிழ்நாட்டுக்கு ஏறி வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கிறது. அல்லது அந்த நிகழ்வை குமரிக்கடல் பகுதியை நோக்கி திசை மாற்றவும் சாதகம் இருக்கு. ஆக வலுவாக உருவாகி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து பிறகு இலங்கையை நோக்கி திசை மாற்றி குமரிக்கடல் வழியாக செயலிழந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வரக்கூடிய பத்தாம் தேதி நிகழ்வு. ஆக பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரையும் தமிழ்நாட்டில் மழை இருக்கு. ஆனால் ஒரு சில இடங்களில் திடீர் மழை பொழிவு, குறிப்பாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் கடந்த முறை வந்தது. அந்த நிகழ்வு தான் செயலிழந்து குமரிக்கடல் பகுதிக்கு போற வழியில ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்து மேக வெடிப்பு மழை போல கொடுத்தது ஒரு ராமேஸ்வரம் பகுதியில் மட்டும். இதே போல் அந்த நிகழ்வும் தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு தமிழ்நாடு கரை கடக்க முடியாமல் ஈர்ப்பின் காரணமாக சோமாலிய பகுதியில் இருந்து கொண்ட அந்த நிகழ்வு காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே உடனடியாக அது இலங்கை நோக்கி திரும்பி பிறகு படிப்படியாக செயலிழந்தோ அல்லது தீவிரமின்மை காரணமாக அது மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கி நகரலாம் அல்லது குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகரலாம். ஆனால் முதல் கட்டமாக டெல்டா மாவட்டம் வரைக்கும் நெருங்கி வந்து பிறகு மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியை நோக்கி கரை கடக்காமல் திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் பதினைந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டிலே நல்ல மழை பொழிவு கொடுக்கும், எல்லோருக்கும் மழை பொழிவு கொடுக்கும். கோயம்புத்தூர் வரைக்கும் எட்டி பிடித்து கொடுக்கும், கிருஷ்ணகிரி வரை எட்டி பிடித்து கொடுக்கும். ஆனால் அது பாதிக்கும் மழைப்பொழிவாக அமையாது. அளவான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு சென்னைக்கும் பாருங்க. இன்னைக்கு பத்தாம் தேதிக்குள்ள சென்னைக்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது நாளையோ நாளை மறுநாளோ வரக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் பகுதிக்கு போகும்பொழுது சென்னை வழியாக காற்று ஈர்க்கப்படும். அதாவது அரபிக்கடல் நிகழ்வும் குமரிக்கடல் பகுதிக்கு காற்று சுழற்சி வந்து சென்னைக்கு கொஞ்சம் பத்தாம் தேதிக்குள்ள ஒரு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் எதுவுமே ஒரு பாதிக்கும் மழையாக அமையாது. பத்தாம் தேதிக்கு மேல பதினஞ்சாம் தேதிக்குள்ள வர்றதும் கூட பெரிய பாதிக்கும் மழையாக இருக்காது. ஆனாலும் ஏதேனும் ஓர் இடங்கள்ல திடீர் மழைப்பொழிவை ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் கொடுப்பது போல கொடுத்தது போல ஏதேனும் ஒரு தென்கடலோர மாவட்டங்களிலேயோ அல்லது டெல்டா மாவட்டங்களை ஒட்டியோ, டெல்டா மாவட்டங்கள் அல்லது தென் கடலோரத்தில உறுதியான ஒரு இடத்தை நான் வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கிறேன். திடீரென்று ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும், உதாரணத்திற்கு கோடியக்கரை முனை அல்லது ராமேஸ்வரம் அல்லது தலைமன்னார் ஒட்டி அப்படியே தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி ஏதேனும் ஒரு இடத்துல திடீரென்று ஒரு மழைப்பொழிவை குறைந்த நேரத்தில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்திலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள். அதே நாளிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமான லேசான மழைப்பொழிவு இருக்கும். இதற்கு நீங்கள் உதாரணம் எடுத்துக்கணும்னா, எப்ப ராமேஸ்வரத்துக்கு மழை பெய்து கொண்டிருந்த பொழுது தமிழ்நாட்டில் ஆங்காங்க மழை பொழிந்தது அல்லவா, டெல்டாவில கொஞ்சம் கனமழை பொழிந்தது அல்லவா, அந்த மாதிரி ஒரு செட்டிங்கை நீங்க நினைவுபடுத்திக் கொள்ளணும். புரியுதுங்களா? ஓகே. அடுத்தது பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வு. அந்த நிகழ்வு தான் இந்த வரைபடத்திலே காட்டியிருக்கிற. அது தென்சீன கடற்பகுதியில தாய்லாந்து வளைகுடா பகுதிக்குள் வந்திருக்கிறது. இன்றைக்கே தாய்லாந்து வளைகுடா பகுதியை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அது பதிமூன்றாம் தேதி வாக்கிலே கண்டிப்பாக அது சுமத்ரா தீவு அருகே வரும். சுமத்ரா தீவு அருகே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ மண்டலமாகவோ தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். ஆனால் அது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா, தொடர்ந்து இடையூறுகள் இருக்கிற காரணத்தினாலே அங்கிருந்து வரும் பொழுதே ஒரு தீவிரம் இல்லாமல் தான் வரும். ஆனால் பத்திலிருந்து பதினாலாம் தேதி பதினைஞ்சாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு மழைப்பொழிவை விட பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு நிகழ்வின் மழைப்பொழிவு சற்று வலுவாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது தென் மாவட்ட பற்றாக்குறையை சரி செய்யும். அடுத்ததாக தற்பொழுது தென்சீன கடல்ல பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகி தற்ப அதாவது பசிபிக் பெருங்கடல்ல பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகி தென்சீன கடற்பகுதி வழியாக நகர தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
கடுமையான எதிர்ப்பு போராட்டங்களுக்கு இடையே வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வாக்கிலே, பதினைந்து பதினாறாம் தேதி வாக்கிலே அது சுமத்ரா தீவை அடையும். ஆக தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு இருக்கும் பொழுது சுமத்ரா தீவில் ஒரு நிகழ்வு உருவாகும். ஆக பதினைந்து பதினாறு தேதிகளிலே சுமத்ரா தீவு அருகே உருவாகும் அந்த நிகழ்வு தீவிரமடையும் நிகழ்வு. அங்கிருந்து தான் வருது நிகழ்வு, பசிபிக்கிலிருந்து வருது, தென்சீன கடல் வழியா சுமத்ரா தீவுக்கு வரும். அங்கிருந்து தீவிரமடைந்து கிறிஸ்துமஸுக்கு முன்னால், அதாவது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள் அதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆகவே நிகழ்வு ஒன்று இப்பொழுது குமரி கடற்பகுதியில் வளிமண்டல சுழற்சியாக இருப்பது. நிகழ்வு இரண்டு பத்தாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரை டெல்டா நெருங்கி தென் மாவட்டங்கள் வழி குமரி கடல் வழி போக போகிறது. ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவை கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களையும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை வர நிகழ்வு, அது வலுவான நிகழ்வு, நிறைய மழைப்பொழிவை தரும். ஆனால் மேலும் அதை விட கூடுதல் வலு என்றால் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள் வருவதுதான் மிகச்சிற வலுவான நிகழ்வு. அதுதான் பெயர் வைக்கக்கூடிய நிகழ்வு. அது சக்தி என்ற பெயர் கொண்ட நிகழ்வாக கூட இருக்கலாம். சக்தி என்ற பெயர் கொண்ட சக்தி வாய்ந்த நிகழ்வாக இருக்கலாம். நிறைய மழைப்பொழிவு தரும் நிகழ்வாக இருக்கலாம். அது இருபத்தி ஆறாம் தேதி, சாரி மன்னிக்கவும், இருபத்தி நாலாம் தேதிக்குள், இருபத் பத்தொன்பது பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முடிந்து விட்டது அல்லவா? கிறிஸ்துமஸுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடைப்பட்ட பகுதியில ஒரு வலுவான நிகழ்வு, அது குமரி கடற்பகுதிக்கு வழியாகவோ அல்லது இலங்கை கடந்த மன்னார் வளைகுடா வழியாகவோ வரும். ஆக நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தவே இந்த தேதி வாரியாக அதோட தீவிரத்தன்மையை உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். கண்டிப்பாக நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. மழைப்பொழிவு இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே வானிலை அறிந்து, வானிலை அப்டேட்ஸ் அறிந்து, துல்லியம் அறிந்து படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நிகழ்வோட நகர்வும் அதோட தீவிரத்தன்மையும் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற தீவிரத்தன்மையையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.